ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹிட்மேன் rohit sharmaவுடைய இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து CSK வீரரை ப்ரமோட் பண்ணுறதுக்கு வந்து கௌதம் gambhir வந்து முயற்சி எடுத்துகிட்டு இருக்காரு. அதற்கான வேலைகள் தான் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பங்களாதேஷ் தொடர் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட்டு சீரீஸில் வந்து இந்தியா வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதிலே ரெண்டாவது டெஸ்ட் வந்து ட்ராவில் முடியும் அப்படின்னு எதிர்பார்த்தப்ப rohit sharma அதிரடி காமிச்சு பிளேயர்ஸையும் வந்து அதிரடி ஆட வச்சு ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலையும் இந்தியா வந்து ஜெயிக்க வச்சு சீரியஸை இந்தியா வந்து ஜெயிச்சிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 போட்டிகள் கொண்ட T20 series வந்து நடக்க போகுது. அதற்கு வந்து சூரியகுமார் யாதவ் தலைமையில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் வந்து தயாராகிட்டு இருக்காங்க. சூரியகுமார் யாதவ் கேப்டன்சியில் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து ஆட போகிறாரு. பாண்டியாவை தான் வந்து T20 நிரந்தர கேப்டனாக போடணும், இன்னும் 4-5 வருஷத்துக்கு வந்து பாண்டியாவை தான் வந்து நம்ம வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சிக்கல்கள், பாண்டியா வந்து லோக்கல் மேட்சஸில் ஆட மாட்டேன்னு வந்து சொன்னார். அதேமாதிரி IPL பிரச்சனை இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து பாண்டியாவை தூக்கிட்டு ஸ்கை கிட்ட பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கை வந்து தொடர்ந்து வெற்றியை கொடுத்தாரு அப்படின்னா தொடர்ந்து அவர் தான் வந்து T20க்கு வந்து கேப்டனாக வந்து இருப்பார். இப்போ அந்த பங்களாதேஷ் தொடர் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்து நியூசிலாந்து தொடர் வந்து நடக்க போகுது. இப்போ இந்த T20 series நடக்கிற அந்த டைமில் virat kohli, rohit sharma போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து ரெஸ்ட்டில் வந்து இருப்பாங்க. ஏன்னா நியூசிலாந்து தொடர் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு India world test championship points table வந்து நம்பர் 1 பொசிஷனில் தான் வந்து இருக்காங்க. இருந்தாலும் அதை தொடர்ந்து நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நியூசிலாந்து வந்து 3-0 அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து தோற்கடிக்கணும். இப்போ அந்த நியூசிலாந்து கூட 3 போட்டியில் ஆட போகிறாங்க. அது முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து போகிறாங்க. ஆஸ்திரேலியா நாட்டில் 5 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. மொத்தம் 8 டெஸ்ட்டில் ஆட போகிறாங்க. அதில் 5 போட்டியில் இந்தியா வந்து ஜெயிச்சே ஆகணும். அப்போ இந்த நியூசிலாந்து தொடரை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா நியூசிலாந்து தொடர் நடக்கிறது நம்மளுடைய சொந்த மண்ணில், ஆஸ்திரேலியா தொடர் நடக்க போகிறது ஆஸ்திரேலியா மண்ணில். அப்போ ஆஸ்திரேலியாவோட கம்பேர் பண்ணுறப்ப நியூசிலாந்தை ஈஸியாக நம்ம தோற்கடிக்கலாம். நம்ம ஹோம் கிரவுண்டில் நடக்கிறதுனால அது வந்து இந்தியாவுக்கு வந்து ஃபேவரான ஒரு விஷயமா வந்திருக்கும். இப்போ இதில் வந்து CSK வீரருக்கு வந்து வாய்ப்பே வந்து கொடுக்கல. யாருக்கு அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பங்களாதேஷ் தொடரில் அவரை வந்து ஆட வைக்கல. அதேமாதிரி நியூசிலாந்து தொடர்லையும் வந்து அவர் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நல்ல ஃபார்மில் இருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லோக்கல் மேட்ச் வந்து போயிட்டுருக்கு. சர்ஃப்ராஸ் கான் தலைமையில் வந்து மும்பை ஒரு டீமும் ரெஸ்ட் ஆஃப் the India அணி அப்படிங்கிற மாதிரி 2 டீமுக்கு எதிரான லோக்கல் மேட்ச் போயிட்டுருக்கு. அதில் வந்து ஆப்போனண்ட்டுக்கு வந்து ruturaj gaikwad தான் வந்து கேப்டன்சி பண்ணுறாரு. அப்போ வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். இருந்தாலும் அவருக்கே வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. டெஸ்ட்டில் அவரையே வந்து ஆட வைக்க மாட்டாங்க. இந்த பங்களாதேஷ் டெஸ்ட்டில் ஆட வச்சிருக்கலாம், இல்லை அடுத்து நடக்க போகிற நியூசிலாந்து டெஸ்ட்லையாச்சும் வந்து ஆட வைக்கலாம். ஆனால் அவர் வந்து ஆட வைக்கலையே, ஜெய்ஸ்வாலுக்கு தானே இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா பெரிய ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலிய தொடரில் வந்து ருதுராஜுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. அப்போ அது வரைக்கும் இந்த இடைப்பட்ட சீரியஸில் வந்து லோக்கல் மேட்சஸில் வந்து ருதுராஜ் கெய்க்வாட்டை வந்து ஆட சொல்லிட்டு இருக்காங்க. ருதுராஜ் கெய்க்வாட்டை வந்து டெஸ்ட் cricket இல் வந்து ரோஹித் சர்மாவுக்கு அடுத்து அவரோட இடத்த நிரப்புற மாதிரி. ஏன்னா ருதுராஜுடைய ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஷாட்ஸ் எல்லாமே கிளாஸாக இருக்கும், அதிரடியாக வந்து ஆடுவார். அப்போ வந்து ரோஹித்துக்கு நல்ல ஒரு மாற்றாக ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக வந்து ruturaj gaikwad வந்து இருப்பார் அப்படிங்கிற காரணத்தினால தான் gambhir வந்து நீ லோக்கல் மேட்சஸில் வந்து ஆடு, தொடர்ந்து டெஸ்ட்டில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அவரை வந்து மெயின் மேட்சஸில் எடுக்காமல் லோக்கல் மேட்சஸில் ஆட சொல்லிட்டு இருக்காரு. டேரெக்டாக ஆஸ்திரேலிய தொடரில் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் வந்து களமிறங்க போகிறாரு. அதில் வந்து ஓப்பனர்ஸ்க்கு ஏதாச்சும் வந்து காயம் வந்து ஏற்பட்டுச்சு இல்லை ரெஸ்ட் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் ருதுராஜ் வந்து ஆட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரோஹித் இருக்கிற வரைக்கும் ருதுராஜுக்கு அப்பப்போ வாய்ப்பு கிடைக்கும். ரோஹித்துக்கு பிறகு அடுத்த ரோஹிட்டாக வந்து ருதுராஜ் வந்து ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு வேலையில் தான் இப்போ வந்து gambhir வந்து இறங்கியிருக்காரு. நன்றி.